பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து யூதர்களால் குற்றம் சாட்டப்பட்டு ரோமர்களால் சிலுவையில் அறையப்பட்டார் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ரோமர்கள் என்பவர்கள் யார் என்பதை பற்றி ஒரு அடையாளமும் இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த சம்பவம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷங்களிலும் தெளிவாக ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது சூரா 4வது அத்தியாயம் 157வது வசனம், ஈசா சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவர் மரிக்கவும் இல்லை என்று சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவரை அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையும் சிலுவையும் அந்த சம்பவ இடங்களும் இப்பொழுதும் இஸ்ரவேலில் நாம் காண முடிகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த பிறகு 40 நாட்கள் இந்த பூமியிலேயே தங்கி இருந்து அநேக பேருக்கு காட்சி கொடுத்துவிட்டு 40வது நாளில்தான்